திருப்பத்தூரில் அஞ்சல் அதிகாரியை நிர்வாண வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த மூவர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் சிக்கியது எப்படி? தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் நிக்லஸ். அவரது மனைவி செல்வி என்கிற சூசையம்மாள். செல்வி சன்லைட் ஹோம் கேர் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார். இதில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மூக்கண்டஹள்ளி பகுதியைச் சேர்ந்த செந்தில்குமார் மனைவி நளினி வேலைக்கு சேர்ந்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை ரோடு பகுதியைச் சேர்ந்த மாதேஸ்வரன், இவர் திருப்பத்தூர் தலைமை அஞ்சலகத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். அவருடைய தாயார் உடல்நலம் பாதிக்கப்பட்ட காரணத்தால் அவரை பராமரிக்க சன்லைட் ஹோம் கேர் மூலம் நளினியை திருப்பத்தூருக்கு வேலைக்கு வர வைத்துள்ளார். அப்போது மகேந்திரனுக்கும் நளினிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட நளினி மாதேஸ்வரன் நிர்வாணமாக இருக்கும் வீடியோவை தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து செல்விக்கு அனுப்பியுள்ளார். அதன் பின்பு அந்த வீடியோவை செல்வி மகேந்திரனுக்கு அனுப்பி ஐந்து லட்சம் பணம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன மாதேஸ்வரன் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை கொடுத்ததாக தெரிகிறது. பின்னர் மீதி பணத்தை கேட்டு தொந்தரவு செய்துள்ளார். இதனால் செல்வி தொலைபேசியில் அழைத்தால் அதனை மாதேஸ்வரன் தவிர்த்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த செல்வி நிர்வாண வீடியோவை தனது நிறுவனத்தில் வேலை செய்யும் ஆம்பூர் பகுதியைச் சேர்ந்த விமல்ராஜுக்கு அனுப்பி அவர் மூலம் பணம் கேட்கும்படி கூறியிருக்கிறார். அதன்படி விமல்ராஜ் மகேந்திரனுடைய வீட்டிற்கு சென்று பணம் கேட்டுள்ளார். அதனால் அதிர்ச்சியடைந்த மாதேஸ்வரன் சம்பவம் குறித்து திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் செல்வி, நளினி மற்றும் விமல்ராஜ் ஆகிய மூவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் அவர்களை திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். தனியார் ஏஜென்சி மூலம் வீட்டு வேலைக்கு சேர்ந்த பெண் மூலம் அஞ்சல் அதிகாரியை நிர்வாண வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த சம்பவம் திருப்பத்தூர் பகுதியில் பேசுபொருளானது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.